ஒவ்வொரு நாளும் நடு ராத்திரியில தான் வளர்த்த நாய் ஒண்ணு தன்னோட பாப்பாவுக்கு பக்கத்துல போய் என்ன பண்ணுதுன்னு சொல்லி சந்தேகம் வந்து ஒரு நாள் பார்த்து பயங்கரமான அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி சம்பவம் நடந்ததே இல்லைன்னு சொல்லி அவங்க மனசுக்கு அப்படி தோணுது. இந்த பூமியில விலங்குகள்லயே ரொம்ப ரொம்ப விசுவாசமான விலங்கு எது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டா நம்ம கால பைரவனான நாயை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஒரு பிஸ்கட் கொடுத்தா போதும், அந்த முதலாளிக்காக தான் உயிரையே பணைய வைக்கிற ஒரு செல்ல பிராணின்னு கூட சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி இன்னும் உண்மை சம்பவத்துக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த சம்பவம் பெல்ஜியத்துல தான் நடந்துச்சு. பெல்ஜியத்துல ஜான்சன் மற்றும் ரீனா தம்பதிக்கு எமின்னு சொல்லி ஒரு வயசு பெண் குழந்தை ஒண்ணு இருக்குது. மேலும் அந்த தம்பதிக்கு ஒரு வளர்ப்பு நாய் ஒன்றும் இருக்குது. அந்த நாயோட பேரு டாமி. நாய் வந்து பாத்தீங்கன்னா எமி பிறந்ததுக்கு அப்புறம் எமியவே சுத்தி சுத்தி வருமா. எமி கூட தான் அந்த நாய் விளையாடுமா. அது மட்டும் இல்ல, எமி அழுதா அந்த டாமி நேரா போய் பொம்மைய வாயில கவி கொண்டு வந்து எமியோடைய அழுகையையும் நிப்பாட்டுமா. இப்படி ரெண்டு பேரும் பகல் முழுக்க செல்ல பிராணிங்களை மாதிரி விளையாண்டுகிட்டே குந்திருப்பாங்களாம். இவங்களுக்கு எமி ஒரு குழந்தைன்னா அதே மாதிரி டாமியும் ஒரு குழந்தை தான். அப்படி செல்ல பிள்ளைங்களாட்ட வளர்த்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வளர்ந்துட்டு இருக்கும்போது தான் அந்த அதிர்ச்சியான சம்பவம் ஒரு நாள் நடக்குது. அதாவது எமி எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா தான் அப்பா அம்மா கூட இருக்கும்போது கொஞ்சம் அழுகையோட தான் இருக்குமா. அதுவே டாமி கூட இருந்தா சிரிப்போடவும் கலகலப்போடவும் இருக்குமா. பகல் நேரம் முழுக்க எமி சந்தோஷமா இருப்பா. அதுவே ராத்திரி நேரம் வந்துட்டா தான் அப்பா அம்மா கூட அவ்வளவு சாதாரணமா தூங்க மாட்டாளாம், கத்திக்கிட்டே இருப்பாளாம். என்னது எப்ப பார்த்தாலும் எமி கத்திக்கிட்டே இருக்காளே, அப்போ டாமியை போய் தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாமியை தூக்கிட்டு வந்தா டாமியை பார்த்துட்டு சிரிக்குமா. இப்போதான் புரியுது ரீனாவுக்கு, நம்ம டாமி எமி கூட இருக்க ஆசைப்படுது போல. சரி, நம்ம இனி ராத்திரி நேரத்துல டாமி கூடவே எமியையே இருக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவும் பண்றாங்க. ஆனா ஒண்ணு, இந்த நாயை பார்த்து மட்டும் ஏன் இவ்வளவு பாசத்தோட இருக்குது, என்ன நடக்குது இவங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லி ரீனா கண்டுபிடிக்க முயற்சி பண்ணா. அன்னைக்கு ஒரு நாள் தன்னோட குழந்தையோடைய ரூம்ல சிசிடிவி கேமரா ஒன்னையும் வைக்கிறா. தினமும் ராத்திரி அந்த நாய் அப்படி என்னதான் பண்ணுது, அந்த குழந்தை அழுவவே மாட்டேங்குதேன்னு சொல்லி அந்த தாய்க்கு சந்தேகம் வந்துடுது. இந்த சிசிடிவி கேமராவை அந்த ரூம்ல வந்து வச்சிடுறா ரீனா. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையிலேயே அந்த கேமராவை போட்டு பிளே பண்ணி பார்க்கும்போது தான் அப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றதையே அந்த ரீனா புரிஞ்சுக்கிறா. என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு ராத்திரி எமியை வந்து பாத்தீங்கன்னா வழக்கம் போல தூங்கடத்திட்டு தொட்டில்ல வந்து போட்டுட்டு தன்னோட ரூமுக்கு வந்துடுறா ரீனா. அதுக்கப்புறமா அதே ரூம்ல தான் டாமியும் படுத்து தூங்கி இருக்கு. அடுத்த ராத்திரி 12 மணிக்கு மேல இருக்கும். குழந்தை எமி கத்த ஆரம்பிக்கிறா. இதை பார்த்த நாய்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பகல் நேரத்துல கத்துனா பொம்மையை தூக்கி கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ ராத்திரி நேரத்துல கத்துதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொட்டிலுக்கு மேல தன்னோட ரெண்டு முன்னங்கால்களையும் எடுத்து வச்சு அந்த குழந்தையோடைய தலையில வருடி விடுது. அந்த குழந்தை கொஞ்சம் அழுகையை நிப்பாட்டுற மாதிரி இருக்குது. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டவே இல்லை. மறுபடியும் கத்த ஆரம்பிக்குது. நாய்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தொட்டிலேயே சுத்தி சுத்தி வருது. தாம் எப்படியாவது முயற்சி பண்ணி குழந்தையோடைய அழுகையை நிப்பாட்டணும்னு சொல்லி இங்கிட்டு இங்கிட்டும் ஓடி ஆடி அந்த குழந்தைக்கு விளையாட்டு காட்டுது. அப்படி இருந்துமே அந்த குழந்தை அழுதுகிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறமா நாய் ஒரு யோசனை ஒண்ண பண்ணுது. திடீர்னு அங்கிருந்து நேரா ஓடி போய் கிச்சனுக்குள்ள நுழையுது. அங்க கிச்சன்ல இருந்த பால் டப்பா பாட்டில எடுத்துட்டு ஓடி வருது. வாயில கவிட்டு வந்து நேரா அந்த குழந்தைக்கு அந்த பால் டப்பாவை கொடுக்குது. அந்த குழந்தையும் அந்த பால் டப்பாவை குடிச்சிடுது. குடிச்சதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை நல்லாவே சிரிக்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துல வயிறு அடைஞ்ச அடுத்த நிமிஷமே அந்த குழந்தை மறுபடியும் தூங்கவே ஆரம்பிச்சிடுது. அப்புறம் அந்த டாமி என்ன பண்ணுதுன்னா நேரா அந்த பால் டப்பாவை எடுத்துக்கிட்டு மறுபடியும் கிச்சனுக்குள்ள ஓடுது. அதுக்கப்புறமா அந்த குழந்தையும் தூங்கிடுது. திரும்பவும் தொட்டில சுத்தி சுத்தி வந்துட்டு அந்த நாய் நல்லா தூங்கிடுச்சா பாப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த தொட்டிலுக்கு பக்கத்திலேயே படுத்துடுது. இதை பார்த்த ஒரு நிமிஷம் நம்ம ரீனாவுக்கு அப்படியே அதிர்ச்சியாவே ஆயிடுச்சு. நம்ம இருந்திருந்தா கூட இந்த குழந்தைய இப்படி பார்த்திருக்க மாட்டோமே, நைட் டைம்ல இதையெல்லாம் செய்யுதா இந்த நாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாயோடைய அந்த அருமை பெருமை நம்ம கணவனுக்கும் தெரியணுமே அப்படின்னு சொல்லி தன்னோட கணவனை போன் போட்டு வரவழைக்கிறா. அதுக்கப்புறமா தன்னோட கணவனுக்கு இந்த காட்சியை சிசிடிவி கேமராவை அப்படியே பிளே பண்ணி தன்னோட கணவனுக்கு காட்டும் போது அவர் மேலும் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. இவ்வளவு பெரிய சம்பவத்தை தான் தினமும் இந்த நாய் செஞ்சிட்டு இருக்குதா, நம்ம கிட்ட கூட இந்த குழந்தை இப்படி வளரலையே, நாய் இவ்வளவு பாசத்தை காட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் உண்டாக்கி இருக்கு. இந்த சம்பவத்தை நம்ம எப்படியாவது வைரலாக்கணும், நம்மளுடைய குழந்தையோடைய அப்புறம் நாயோடைய பெருமை ஊருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு டாமியை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சமூக வலைதளத்துல பரப்புறா ரீனா. இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பேசப்பட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்குது. இப்ப சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த நாய் செஞ்சது உண்மையிலுமே கிரேட் தானே? விசுவாசம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா நம்ம நாயை ஏன் இப்ப சொல்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது அறிவுக்கு எட்டின வரைக்கும் குழந்தை அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே பாட்டில ஓடி வந்து எடுத்துட்டு குழந்தைக்கு பசி ஆத்தணுன்ற ஒரு நல்ல அறிவு இருக்கு பாருங்களேன். அர்த்த ராத்திரியில குழந்தை அழுகுதுன்னு சொல்லி கிச்சனுக்குள்ள போய் பாட்டில எடுத்துட்டு வந்து கொடுத்து குழந்தையோடைய அழுகையும் நிப்பாட்டி விட்டு குழந்தை எப்பெல்லாம் அழுவ ஆரம்பிக்குதோ அப்பெல்லாம் குழந்தைக்கு விளையாட்டு காட்டி குழந்தை தம்ப தூங்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட ஒரு குழந்தை மாதிரி, அதாவது தாய் மாதிரி அந்த நாய் அந்த குழந்தைய பராமரிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா உண்மையிலுமே அது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.